ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 5இல் பாடல் 4 ஓர ஒட்டார் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இறை இசையில்.
ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனதாள் சேர ஒட்டார் ஐவர் செய்வதென் யான் சென்று தேவருய்ய சோரனிட்டூரணி சூரணி காருடல் சோதிகக்க கூற கட்டாரி இட்டோர் இமைப்போதே கொன்றவனே.
ஓர ஒட்டார் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. ஐ புலங்களாகிய ஐவர் தேவரீரின் திருவடி பெருமைகளை ஆராய விடமாட்டார். ஒரே பரம்பொருளாகிய தேவரீரை நினைக்க விடமாட்டார். நறுமணமிக்க மலர்களால் அரிச்சிந்தி தேவரின் தாமரை மலர் போன்ற திருவடிகளை சென்றடைய விடமாட்டார். அடியேன் என்ன செய்வது? அமரர்கள் உய்ய வேண்டிய திருட்டுத்தனமும் கொடூரமும் பொருந்திய சூரனை அவனுக்கு அரிய உடலிலிருந்து இரத்தம் வெளியேறுமாறு கூர்மையான வேலாயத்தை செலுத்தி ஓர் இமை பொழுதிலே அழித்தவரே என்ற அழகிய கருத்துக்களை நமக்கு அளித்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு முதல் முறையாக இந்த பாடலை ஆங்கிலத்தில் பாடல் வரிகளை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். The first time the lyrics of KANDHAR ALANKARAM of Sri Arunagirinathar in English now presented by muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனதாள் சேர ஒட்டார் ஐவர் செய்வதென் யான் சென்று தேவருய்ய சோரனிட்டூரணி சூரணி காருடல் சோதிகக்க கூற கட்டாரி இட்டோர் இமைப்போதே கொன்றவனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.